அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு படம் சாரதா ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் தயாரிச்சிருக்கிறது. Mahakavi kalidas அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தோட ஷூட்டிங் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. அப்போ காளி கோவில் செட்டு போட்டிருக்காங்க. காளி கோவில் முன்னாடி சிவாஜி கணேசன் வந்து அந்த ஒரு பாடல் காட்சிக்கு பாட்டு பாடி காளியை பத்தி ஆடக்கூடிய ஒரு காட்சி பயங்கரமா படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அந்த செட்டு திடீர்னு தீ பிடிச்சிருது. தீ பிடிச்சு பெரிய விபத்து ஏற்பட்டு டெக்னீஷியன் சொல்லுவாங்க இல்லையா, லைட்மேன்ஸ், டெக்னீஷியன் ஐந்து பேர் வந்து தீயில கருகி இறந்துடுறாங்க. இது ஷூட்டிங் நிறுத்தப்படுது. மிகப்பெரிய பரபரப்பாகுது தமிழ் Cinema. இதே கேள்விப்பட்ட எம்ஜிஆர் வேற ஒரு படப்பிடிப்புல இருக்கிறார். இந்த மாதிரி சிவாஜி கணேசன் ஐயாவுடைய படப்பிடிப்புல ஆக்சிடென்ட் ஆகி தீ விபத்து ஏற்பட்டு அஞ்சு டெக்னீஷியன் இறந்துட்டாங்கன்னு அவருடைய படத்தை நிப்பாட்டிட்டு எம்ஜிஆர் பரபரப்பா ஓடியார். வந்து பார்த்தா அஞ்சு டெக்னீஷியன் இறந்துட்டாங்க, அஞ்சு குடும்பம் நடுத்தெருவுல நிக்குது. இவ்வளவு அது நடந்தது சிவாஜி கணேசனுடைய படப்பிடிப்பு வேற, அவர் இன்னொரு நடிகருடைய படப்பிடிப்பு நடந்ததுக்கு எம்ஜிஆர் ஓடுகிறார். அப்போ இறுதி மரியாதை அடக்கம்லாம் பண்றதுக்கு அந்த அஞ்சு பேரு குடும்பம் ஏற்பாடு பண்றாங்க. வடபழனி சுடுகாட்டுல அடக்கம் பண்ணிட்டு ஊர்வலம் சவ ஊர்வலம் போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப எம்ஜிஆர் அதில் கலந்துக்கிறாங்க. அப்போ அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டம். டெக்னீஷியன் லைட்மேன் அப்படிங்கிறப்ப Cinema வில் தொடர்ந்து வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அப்போ பதுமையில இருக்கிற அந்த குடும்பம் அஞ்சு குடும்பத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற முக்கியமான விஐபி எல்லாம் வசூல் பண்றாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் நோட்டுல ஐநூறு, நூறு, ஐயாயிரம், பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. கடைசியா எம்ஜிஆர் போய் நோட்டை நிறுத்தினப்போ பெருசா எழுதுவார் கண்டிப்பா எம்ஜிஆர். ஏன்னா எம்ஜிஆர் பல பேருக்கு உதவிகள் செஞ்சவங்கிறது நான் ஏற்கனவே பல வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே தெரியும் எம்ஜிஆர் வாரி வாரி கொடுத்த வள்ளல் அப்படிங்கிறது. அப்ப இந்த அஞ்சு பேர் குடும்பத்துக்கு கண்டிப்பா எம்ஜிஆர் பெருசா செய்வாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா எம்ஜிஆர் எதுவுமே செய்யலை. செய்யாம இந்த காரியம் தான் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிட்டாரு. மறுநாள் காலையில ராமாபுரம் தோட்டத்துல எம்ஜிஆர் நின்றுருக்காரு. உதவியாளரை கூப்பிட்டு அவங்க எல்லாரும் வந்துட்டாங்களா கேட்டிருக்காங்க. வந்துட்டாங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க அப்படின்னு அந்த அஞ்சு குடும்பத்தை சார்ந்தவங்களை ராமாபுரம் தோட்டத்துக்குள்ள எம்ஜிஆர் வர சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கணவனை விட்டு தவிக்கிற அந்த மனைவிகள், அந்த குடும்பம், குழந்தை எல்லாம் அந்த அமர வச்சு பேசிட்டு இருந்திருக்காரு. இப்ப நான் என்ன உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை கேட்டிருக்காரு. அமைதியாவே இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, அவங்கவுங்க கல்வி தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதே நேரம் படிச்சிருந்தவங்களா இருந்தா அந்த தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை, படிக்காதவங்களா இருந்தா வேலை ஏதாவது தொழில் பண்றதுக்கு ஒரு ஐடியா கொடுத்து அதுக்கான முதலீடு பண்றதுக்கும் அவர் பேசியிருக்காரு. அஞ்சு குடும்பத்துக்கும் எம்ஜிஆர் அவர்கள் வேலை வாங்கி கொடுத்து தொழிலையும் ஏற்படுத்தி கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் கையில கொடுத்துருக்கிறாங்க. ஐயாயிரம் ரூபாங்கிறது அப்ப அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சமம். இப்ப ஐயாயிரம் ரூபாங்கிறது இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சமம். அப்பவும் அதுதான்.
அந்த டைம்ல அஞ்சு லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு பெரிய அமௌண்ட். அஞ்சு லட்ச ரூபா போக குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை, தொழில் இதையும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன் எம்ஜிஆர் அங்க அந்த எதுக்கு மரியாதை செலுத்துற இடத்துல நோட்டுல அவர் பணம் எழுதல அப்படின்னா, அந்த நேரத்துல ஏதோ ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து அந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்தலாமே தவிர ஃபியூச்சர்ல அந்த குடும்பத்துக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. உதவியாளர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, உதவியாளர் கேட்டிருக்கு, அதாவது பணம் காசு கொஞ்ச நாள்ல செலவாகி போயிடும், குடும்பத்துக்கு வருமானத்துக்குன்னு ரெகுலரா பெர்மனண்டா ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அந்த குடும்பம் பொழைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு வீடு எரிஞ்சிட்டா எரிஞ்சிட்டா ஒரு புது வீடு கட்டி கொடுத்துடலாம். அந்த வீட்டோட கணவரை இறந்துருக்காங்க, வீட்டுல முக்கியமானவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு போது அந்த குடும்பத்துக்கு தொடர்ந்து வருமானம் தரக்கூடிய தொழில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்திட்டா தான் நல்லது யோசிச்சுதான் அவங்க இப்போ பண உதவி பண்ணாங்க. இங்க ராமாவரம் தோட்டத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு பண உதவியும் பண்ணி வேலையும் வாங்கி கொடுத்து தொழிலும் உருவாக்கி தர முதலீடும் பண்ணி கொடுத்தவங்க தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு அவர் Cinema விலும் சரி, வெளியிலையும் சரி, அரசியலும் சரி, மக்களுக்கு சேவை செல்வது செய்வதில்லை, இறைவனுக்கு சமமா கடவுளுக்கு சமமா வாழ்ந்தார்கள் தான் உண்மை. மீண்டும் உங்களை நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.